அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தைகள், தாய் தந்தையர்கள், குடும்பத்தினர்கள், மனைவி மக்கள், இவர்களுக்காகத்தான் நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமே. இவ்வளவு கஷ்டப்பட்டு வெளிநாடுகளுக்கு சென்றும், உள்ளூர்களில் பல கம்பெனிகளுக்கும் வெளியூர்களுக்கும் சென்றும், அயராது உழைத்து கடைகளை வைத்தும் எத்தனையோ விஷயங்கள்ல நாம் பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டிருப்போம். இதுவெல்லாம் எதற்காக? நம்மளுடைய சந்தோஷத்துக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய மனைவி மக்கள், தாய் தந்தையர்கள் இவர்களும் கண் குளிரும்படியான நம்மளுடைய வாழ்க்கைகள் அமைவதற்கு தான். இதற்கு முக்கியமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள், உலக காரியங்கள்ல மனைவி மக்களுக்கு செலிய செலவழிவதும் தாயந்தர்களுக்கு கொடுப்பதும் இது உலக காரியம் அல்ல, துனியாவிற்காக வேண்டிய அல்ல, அது அல்லாஹ்விடத்துல இது ஒரு மார்க்கமாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு கவல உணவை தன்னுடைய மனைவிக்கு அன்போடும் கடமையோடும் செலுத்தினானேயானால் அது அது சதக்கா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ தன்னுடைய பொறுப்பில் உள்ளவர்களுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், தன்னுடைய பொறுப்பில் உள்ளவர்கள் யாவர்களையும் இவனுடைய அந்த செலவினங்கள்ல அவர்களை உட்படுத்தி கொண்டு அவர்களுக்கு செலுத்த வேண்டியது தான தர்மம், சதக்கா என்று சொன்னார்கள். எனவே நாம ஏதோ எதற்காகவோ இந்த உலகத்தில் சம்பாதிக்கிறோம் என்ற நோக்கத்தில் இல்லாமல் நம்முடைய மனைவி மக்களினுடைய சந்தோஷத்தையும் நம்மை பெற்றெடுத்த தாயந்தருடைய சந்தோஷ சந்தோஷத்தையும் நம்முடைய சம்பாத்தியத்தின் மூலமாக இன்பத்தை காண வேண்டும் என்பதை உணர வேண்டும். வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக.